உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. AADHAN NEWS நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நியூஸ் சேனல்ல பார்த்தீங்க அப்படின்னா சினிமா, ஆன்மீகம், அரசியல் சம்பந்தமான நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம வாஸ்து பரிகாரங்கள், தோஷங்கள் மற்றும் அதற்கான நிவர்த்திகளை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து ஒரு வீட்டில் வந்துட்டு சண்டை, சச்சரவு, கூச்சல், குழப்பம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஏதோ வாஸ்து தோஷம் இருக்கிறதாக அர்த்தம். அதுலயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வீடுகள்ல சண்டைகள் அதிகமாகி ஒரு சில நேரத்துல ஒரு துர்மரணங்கள் கூட அங்க வந்து ஏற்படலாம். அப்படியான சம்பவங்கள் அங்க வந்து அரங்கேறிச்சு அப்படின்னா அந்த வீட்டுல ஏதோ வாஸ்து ரீதியாக பிரச்சனைகள் இருப்பதாக அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்க மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கும், பேய் பிசாசுகள் பிடிக்கும், நிறைய நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டுக்கு சும்மா ஒருத்தவங்க வந்துட்டு போனாலே அவங்க உடம்பு சரியில்லாம ஆயிடுவாங்க. இல்லைன்னா நீங்க யாராவது வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி ஆயிடும். ஸோ இந்த மாதிரியான நிறைய கெட்ட அதிர்வுகள், கெட்ட சக்திகள் உங்க வீட்டுல நடமாட்டம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வாஸ்து பிரச்சனை இருப்பதாக அர்த்தம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வளர்க்குற அந்த செடி கொடிகளாகட்டும் இல்ல செல்ல பிராணிகளாகட்டும் இது எல்லாமே கூட அந்த செடியெல்லாம் கருகி போறது, செல்ல பிராணிகள்லாம் வந்துட்டு உடனே உடனே இறக்குறது. குறிப்பா நீங்க ஆசையா வளர்த்துக்கிட்டு இருப்பீங்க மீன்கள், அந்த மீன்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா மீன் தொட்டில காரணமே இல்லாம இறந்து போகும். சில பறவைகள் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா உங்க வீடு தேடி வந்து இறக்கும். இது எல்லாமே வீட்டுல வாஸ்து சரியில்லை, வாஸ்து தோஷம் இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கிய அறிகுறிகளாக இருக்கு. பொதுவாக சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா மனுஷ வாடையே இல்லாம ஒரு வீடானது மாச கணக்குல பூட்டி வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுல வந்து பேய் பிசாசுகள் வசிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருப்பதா சொல்லப்படுது. அது இன்னொரு விஷயம், இந்த மாதிரியான வாஸ்து குறைபாடுள்ள வீட்டுல இருந்தோம் அப்படின்னா சரியா தூக்கமே வராது, நிறைய கெட்ட கெட்ட கனவுகள் எல்லாமே வரும். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பேட் வைப்ரேஷன், அந்த நெகட்டிவ் எனர்ஜியானது உங்களுக்கு நல்லாவே காட்டி கொடுக்கும். ஏதோ உருவம் போற மாதிரி இருக்கும், நமக்குள்ள ஒரு அழுத்தம் அதிகமாக இருக்கும், குடும்பத்துல ஒரு நிம்மதியே இல்லாத சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க, உங்க வீட்டுல வாஸ்து பிரச்சனை இருப்பதாக அர்த்தம். சரி, ஓகே, எங்க வீட்டுல வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கு, இதுக்கு என்னதான்ப்பா பரிகாரம் பண்றது? உடனே வாஸ்து ஜோதிடர்கள் கிட்ட போனோம் அப்படின்னா உடனே வீட்டை இடிச்சு மாத்துங்க, இந்த கதவை தூக்கி அங்க வைங்க, இந்த கேட்டை மூடிட்டு இந்த இன்னொரு கேட்டை வைங்க, செஃப்டி டேங்க் எங்கே மாத்துங்க, கிச்சன் அங்கே வைங்கன்னு சொல்லுவாங்க. இதுல ஏகப்பட்ட செலவு நம்மளுக்கு தான் வருது அப்படின்னு யோசிப்பீங்க. கரெக்ட். எல்லா வாஸ்து தோஷங்களுக்குமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உடனே வீட்டை இடிக்கிறது, இருக்கிற இடத்த மாற்றி வைக்கிறது, பொருள் செலவு, பண செலவு, இது எல்லாமே பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னாலுமே வந்து தெய்வ சக்திகள் வீட்டில் நடமாட ஆரம்பிக்கும். தெய்வ சக்திகள் எங்கெல்லாமே இருக்கோ அங்கெல்லாம் குறைகள் வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி சாமி கும்பிட்டீங்கனாலுமே அப்படின்னா அங்கே ஒரு நல்ல சக்திகள், நல்ல அதிர்வுகள் இருக்கும். அது சாமி கும்பிடும்போது மணி அடிப்பாங்களே, ஸோ அந்த ஒரு மணி ஓசை எங்கெல்லாம் கேட்குதோ அது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு வைபை வந்து ஏற்படுத்தும். பறவைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு வச்சோம் அப்படின்னா அந்த பறவைகளுடைய சத்தம், பறவைகள் நம்ம வீட்டுக்கு வந்து போறது, இது எல்லாமே வந்து ஒரு நல்ல அதிர்வுகளை தான் காட்டும். நெக்ஸ்ட் நீங்க வீடு துடைக்கிறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு துடைக்க சொல்லுவாங்க. கல் உப்பு போட்டு நீங்க வீடு துடைச்சிங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிற அந்த தோஷங்கள் எல்லாமே வந்துட்டு காணாம போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நறுமணங்கள் எங்கெல்லாம் அதிகமா இருக்கோ நறுமணங்கள் வீசுற இடத்துல துர்சக்திகளும் துஷ்ட சக்திகளும் அண்டவே அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்க வீடுகளில் வந்து சாம்பிராணி போடுறது, ஊதுபத்தி ஏத்துறது, கற்பூரம் காட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கண்டிப்பா வந்து உணர முடியும். அதாவது கிட்டத்தட்ட ஆன்மீக ரீதியாக மனசை ஒருநிலைப்படுத்தி கொண்டுட்டு போங்க அப்படின்னு தான் சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா வீட்டில் அந்த எலுமிச்சம்பழம் எல்லாம் கட்டி தொங்க விடுவாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. நெகட்டிவ் எனர்ஜியை உள்ள கொண்டுட்டு வராம இருக்கிறதுக்கு எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு தனி பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கல்யாணம் காட்சி கோயிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விசேஷங்கள் நடக்கிற இடத்துல மாவிலை தோரணங்கள்லாம் கட்டுவாங்க. இந்த மாவிலை தோரணத்துக்கே கூட பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட எனர்ஜியை வந்துட்டு வீட்டுக்குள்ள அண்ட விடாம செய்யறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்கு. ஸோ நீங்கள் வந்து மாவிலை தோரணம் கட்டுவது, எலுமிச்சம்பழத்தை வச்சு இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் வீடு வந்து சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முன்னெல்லாம் நம்ம எல்லாம் வீட்டில் இண்டிவிஜுவல் வீடாக இருப்போம். சாணம் போட்டு மெழுகி அதில் பச்சரிசி மாவில் கோலம் போட்டு அந்த வீடு பார்க்குறதுக்கே ரொம்ப தெய்வாம்சமாக தெய்வீக தன்மையோடு இருக்கும். போகிறவங்க அந்த வீட்டை ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க நல்ல ஸ்டிக்கர் கோலத்தை வாங்கி ஒட்டிட்டுறோம். ஸோ அது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சாஸ்திர நூல்கள் வந்து சொல்லுது. என்ன பண்ணணும் அப்படின்னா சின்னதாக ஒரு கோலம் போடுங்க. வாசலை தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போட்டு வைங்க. வாசல்ல விளக்கேற்றி வைங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல வந்துட்டு கெட்ட வைப்ரேஷன் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஒரு கிண்ணத்துல ஜஸ்ட் கொஞ்சமாக ஒரு கல்லுப்பு போட்டு வைங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் எடுத்து அந்த கல்லுப்பை எடுத்து நீங்கள் டாய்லெட்லேயோ இல்லை வேற இடத்துலையோ ஒரு வந்து ஊற்றிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக உங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மயில் இறகு வந்து வைக்க சொல்கிறாங்க. மயில் இறகு வந்து முருகனுடைய வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மயில் இறகு இருக்கும் இடத்துல வந்துட்டு ஒரு அமைதியும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் இருக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக மயில் இறகு இருந்தால் வீட்டில் நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நீங்கள் எந்த இடத்துல தோஷம் இருக்குது, வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு மெழுகுவத்தியை மட்டும் ஏற்றி வைங்க. அந்த மெழுகுவத்தி உருகி அணைஞ்சு போகிற அளவுக்கு அப்படியே விட்டுருங்க. அதுவும் வந்துட்டு ஒரு சின்ன பரிகாரம் தான். வசதி இருக்கிறவங்க வீட்டில் ஹோமம் செய்யலாம். கணபதி ஹோமம் இந்த மாதிரியான ஹோமங்கள் செய்யும் போது கண்டிப்பாக ஒரு வாஸ்து நிவர்த்தி ஏற்படும்.
வீட்டில் அப்பப்போ நீங்கள் எல்லாம் குடும்பமாக சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா இதை விடவும் ஒரு பரிகாரம் வேணுமா அப்படிங்கிற மாதிரி அங்கே தெய்வ அருள் வந்து கண்டிப்பாக நிறைஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் இப்போ வந்து வாஸ்து தோஷம் வந்து இருக்குது, நம்மளுக்கு பரிகாரம் செய்யறதுக்கு நம்மளால முடியலை அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குடும்பமாக சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு வாஸ்து பிரச்சனைக்கான ஒரு தீர்வை வந்து நம்மளுக்கு தானாகவே தேடி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காசு செலவு பண்ணி தான் வந்துட்டு பூஜைகள் பண்ணணும், உடனே வந்துட்டு வீட்டை இடிச்சு கட்டணும் அப்படின்ற அவசியம் எல்லாம் கிடையாது. அதுவும் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட நம்ம வீட்டில் பண்ணலாம். வீட்டில் பூஜைகள் செய்வது, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து தொடர்ந்து யாராவது வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலில் போய் ஒரு நாள் போய் தங்கிட்டு வர்றது, இல்லை உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வ வழிபாடுகள் செய்கிறது, இல்லை குருமார்கள் வழிபாடு செய்கிறது, இல்லை பித்ருக்கள் அவங்களுடைய வழிபாடுகளை ஏற்று நம்ம செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஒரு நல்ல அதிர்வலைகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையாகவே இருந்தாலும் குடும்பத்தோட நீங்க கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது, அன்னதானம் செய்யும் போது, ஏழைகளுக்கு உதவும் போது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யும் போது தானாகவே வந்துட்டு அங்க வாஸ்து பிரச்சனையானதும் தோஷங்களும் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் தாண்டி பிரச்சனை நம்மளுக்கு தீரவே இல்லை, ரொம்ப அதிகமாக நெருக்கடி இருக்கு அப்படின்னா கொஞ்ச காலத்துக்கு அந்த வீட்டுல இருந்து நம்ம தள்ளி இருப்பது நல்லது அப்படின்னு சில சாஸ்திரங்கள் வந்து சொல்றாங்க. இன்னமும் ஒரு படி மேல போய் வீட்டுல பிராமணர்களை அழைச்சி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு வீட்டுல ஹோமம் வளர்த்து பிராமணர்களுக்கு துணிமணிகளை வந்து தானமா நீங்க வழங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்த்துமே வந்து வீட்டுல தோஷங்கள் வந்து நீங்கிடும், வாஸ்து குறைபாடுகள் சீக்கிரமா தீரும், இதனால வீட்டுல சுபிட்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா இதெல்லாம் வந்துட்டு சாஸ்திர புத்தகங்கள் அடிப்படையில வந்து நாங்க சொல்லியிருக்கோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்க வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் ஒரு நல்ல வாஸ்து ஜோதிடரை வேணா அணுகி உங்கள் பிரச்சனைக்கான தீர்வுகளை கண்டறிஞ்சுக்கலாம். நன்றி.